Tamil உறவுகளுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நாங்கள் வந்து சென்ட் பால் சர்ச் அப்படின்னு ஒரு கோட்டையில் இருக்க ஒரு சர்ச்சை பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து ரெட் இந்த ரெட் ஸ்கொயர் டச் ஸ்கொயரை பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் பார்க்கறதுக்கு நடந்து போயிட்டு இருக்கோம். ஏறக்குறைய டச் ஸ்கொயருக்கு முன்னால் வந்து கொஞ்சம் நடந்து போனீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு தெரு போகும், அது வழியாக போறீங்கன்னா அதுக்கு போகலாம். இப்போ நீங்கள் இங்கே பார்க்குறது வந்து இந்த மேனுவல் சைக்கிள் ஆட்டோ ரிக்ஷா. இந்த ஏரியாக்குள்ள வந்து வீக் வீக்கெண்டில் வந்து இது அலௌடு கிடையாது, இது வண்டி அலௌடு கிடையாது, இப்போ காரு எல்லாம் பெரிய அலௌடு கிடையாது. ஏன்னா இங்கே நிறைய அந்த ரிக்ஷா நிறைய ஓட்டிட்டு அலைவாங்க. பர்சனல் கார் இருந்தால் வரலாமா இருக்கலாம், ஆனால் டாக்ஸி இப்போ உள்ள வர்றது இல்லை. ஓகே, இப்போ நம்ம வந்து அந்த ஹிஸ்டரியை பார்ப்போம். ஏற்கனவே இந்த சர்ச்சை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தாறுல இருந்து எழுபதுல கட்டியிருக்காங்க. இதுதான் வந்து இந்தியாவுடைய கிழக்கு பகுதியில் உள்ள பழைய யூரோப்பியன் கட்டடம். ஓகே, சொல்ல போனாக்கி நினைக்கி இதை வந்து இப்பவும் வந்து மாஸ் நடத்திட்டு இருக்காங்க. இது உடஞ்சிருக்கு, இருந்தாலும் மாஸ் நடத்திட்டு இருக்காங்க. முதல் டிசம்பர் டிசம்பருடைய முதல் சனிக்கிழமை இதை வந்து சென்ட் சேவியரோட நிறைவா நடத்திட்டு இருக்காங்க. ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து நூறு வருஷத்துக்கு மேல அந்த ட்ரெடிஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா சேவியருக்கு இந்த சர்ச்சைக்கு ரொம்ப ஒரு தொடர்பு இருக்கு. இதை கெட்டது வந்து சேவியர் தான். ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி எட்டுல வந்து சேவியர் வந்து சில மற்ற குருமார்களோட சேர்ந்து ஒரு காலேஜ் தொடங்கியிருக்காரு. ஆக்சுவலா ஸ்கூல் இது மலாய் ஏரியாவிலே, அதாவது சிங்கப்பூர் மலாய் பெனின்சுலா அப்படிங்குவாங்கல்ல, மலாய் ஏரியாவிலே இதுதான் முத ஸ்கூல் இன்னைக்குள்ள ட்ரெடிஷன், இன்னைக்குள்ள ஸ்டாண்டர்ட் படி முத இது. இப்போ நாங்கள் மேலே ஏறி போயிட்டு இருக்கோம். அது கொஞ்சம் ரொம்ப தூரம்லாம் இல்லை, ரொம்ப இதுதான். புக்கெட் அப்படின்னா இதுக்கு மலை ஹில் அப்படின்னு அர்த்தம். ஓகே, இது இவர் கட்டியிருக்காரு. கெட்டின பிறகு என்ன ஆயிருக்குனாக்கா அதுக்கப்புறம் அதை கொஞ்சமாக டெவலப் ஆயிருக்கு, அந்த ஸ்கூல் வந்து டெவலப் ஆயிருக்கு. ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல வந்து சேவியர் வந்து சைனாவில் ஒரு ஐலண்டில் சாவுறாரு. அதுக்கு பிறகு வந்து என்ன பண்றாங்கனாக்கா அங்கே புதைக்கிறாங்க. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல அவருடைய பாடியை கொண்டு வந்து இந்த கோயில் ஒரு இடத்துல புதைக்கிறாங்க. அங்கே அதுக்கு வால்ட் அப்படிங்கிறாங்க. இப்போ அதை ஸ்டீல் மாதிரி ஒரு இது பண்ணி வச்சிருக்காங்க. சேவியருடைய பாடி வந்து இங்கிருந்து அதுக்கு பிறகு வந்து இந்தியாவுக்கு கோவாக்கு கொண்டு போறாங்க. இதுதான் சேவியருக்கும் இவங்களுக்குள்ள தொடர்பு. இது இப்பவும் அங்க சேவியர் பேர்ல வந்து ஒரு சிற்பம் வச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல அந்த சிற்பத்தை உருவாக்கியிருக்காங்க. நீங்க பார்க்கலாம் அந்த சேவியருடைய. ஓகே, இது உடஞ்சுதான் இருக்கு. பெரிய கோயில்லாம் ஒன்றும், கோயில்ல வெளியே நாலு சுவரு தான் இருக்கு. நீங்க மக்காவுக்கு எங்கேயா போயிருந்தீங்கன்னா, இப்ப போயிருந்தீங்கன்னா அங்க சென்ட் பால் ரூயின்ஸ் அப்படின்னு ஒரு இது இருக்கு. அந்த மாதிரி, அதாவது ஒரு உடஞ்ச கோயிலை வந்து அவங்க ஒரு பெரிய ஒரு டூரிஸ்ட் சென்டர் ஆக்கி வச்சிருக்காங்க ஹாங்காங் மக்காவில். அந்த மாதிரி தான் இவங்க பண்ணியிருக்காங்க இதை. இந்த இப்ப நீங்க பாக்குறது வந்து அந்த சிறுபம் இல்ல சிலை அப்படி வந்து சேவியருடையது.
நீங்க இங்க இருந்து பாத்தீங்கன்னாக்கி ம- மக்காவுடைய ஊருடைய முழு பகுதி தெரியுது. ஏன்னாக்கி மக்காவுடைய இது ஒரு மலை அப்படிங்கிறதுனால கம்ப்ளீட்டா ஒரு மக்கா ஊரோட நீங்க இங்க இருந்து பார்க்கலாம். அப்புறம் நீங்க முன்னால பாக்குற அந்த பெல் டவர் இருக்குல்ல, அதை வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி பதினாலுல கட்டியிருக்காங்க. அதுக்கு பிறகு அதை இந்த சேவியரோட சிலை வந்து அவருடைய நானூறாவது ஆனிவர்சரியில இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி தான் நானூறு, அது நானூறு, அது அவர் இங்க வந்து இருந்ததுல இருந்து நானூறு வருடம் கழிச்சு அந்த ஆனிவர்சரி இது பண்ணதுக்காக பண்ணியிருக்காங்க. ரொம்ப நீட்டா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அது கால் இது ஆ- தூக்குறது எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. இங்க சைட்ல பாக்குறதெல்லாம் பிரைவேட் ஆட்கள் வந்து தண்ணி எண்ணி விற்கிறதுக்காக வரவங்களுக்காக விற்கிறதுக்காக பிரைவேட் ஆட்கள் வந்து கடை போட்டிருக்காங்க. நீங்க இங்க பாத்தீங்கன்னா வேற ஒன்றும் பெருசா ஒன்றும் இல்லை. ஓகே, இது கோயில். இப்போ நீங்க இந்த சைட்ல பாக்குற கல்லுலாம் இருக்கலாம், அது இந்த ஏரியாவில் உள்ள கல்லறையிலிருந்து பழைய கல்லறையிலிருந்து இங்க அஹ், அந்த கல்லறையிலிருந்து உள்ள டாம் ஸ்டோன், அதாவது கல்லறைக்குள்ள கல்லு, அந்த கல்லெல்லாம் எடுத்து அதை எக்ஸ்பிட் பண்றாங்க. இப்போ இந்த இந்த இதுதான் சேவியருடைய அந்த வால்ட் அப்படிங்கிறாங்க. அவருடைய கல்லறையில உள்ள அஹ், அந்த பழைய இதை அப்படியே இது பண்றாங்க இதை. மற்றபடி இப்போ வெறும் எம்டி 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 தான். கோயில் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. ஒரு எம்டி பில்டிங்காக தான் இருக்கு. இதெல்லாம் அங்கே லோக்கலில் உள்ளவங்க வந்து க- சின்ன கடை போட்டிருக்காங்க. ஏன்னா இங்கே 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 என்ன பிரச்சனை, இங்கே நிறைய வந்து இந்த கடைகள் பார்க்குறது வந்து நீங்கள் லேடிஸ் தான் நிறைய வியாபாரத்தில் இருக்கிறாங்க. ஆஹ் எல்லாருமே காலி பண்ணிட்டு போகும்போது அவ்வளோதையும் க்ளீன் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஒரு துப்பு குப்பை கூட போகிறதில்ல. அது அவங்களுடைய பெரிய இது. இப்போ இது வந்து ஒரு ஒரு அந்த காலத்துல உள்ள ஒரு சின்ன சர்ச் இது. இதுவும் உடைஞ்சுதான் இருக்கு. இங்கே ஒரு ஒரு எதுவுமே இல்லை. இங்கேயும் உள்ள உள்ள பெரிய அளவுல ஒன்றும் இல்லை. அந்த நாலு அந்த கா நாலு சோறு இருக்கு. அப்புறம் முன்னால ஒரு ஒரு டேங்க், அதாவது ஒரு பீரங்கி ஒன்று வச்சிருக்காங்க. உங்க யானைக்கு ஓகே, ரெண்டாவது உலக வரல இது வந்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த பில்டிங்கை வந்து அந்த கன் பவுடர் ஸ்டோரேஜ் பண்றதுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது பி- ரெண்டாவது உலக வார இந்த பில்டிங்கை வந்து அந்த பிரிட்டிஷ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க கன் பவுடர் ஸ்டோரேஜ் பண்றதுக்கெல்லாம். ஸோ அந்த டைம்ல அவங்க வச்ச பீரங்கிகளாக இருக்கலாம். இது இந்த வீடியோவில் அவ்வளோதான். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்குறது வேற. பாய்.